இன்றைக்கி டே இப்படி தாங்க ஸ்டார்ட் ஆச்சு. மார்னிங் வந்து ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்லாம் எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சிட்டு கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் காஃபி சாப்பிட்டுட்டு போய் ஒர்க் அவுட் பண்ணிட்டு வந்தேன். ஒரு seven thirty seven forty five ஆயாச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பிரேக்ஃபாஸ்ட் அப்படியே ரெடி பண்ணிடலாம் அப்படின்ட்டு தான். ஆனால் காய்கறிகள் வீட்டில் கொஞ்சம் தான் இருந்துச்சு. சரி ஓகே நம்ம தோட்டத்தில் தான் கருவேப்பிலை இருக்கே அதை வச்சு பண்ணிடலான்னாங்க. ஒரு சின்ன டிப்ஸை ஷேர் பண்ணிடுறேன். எப்போதுமே முத்தல் கருவேப்பிலையை விட கொழுந்தான கருவேப்பிலையில் ஹெல்த் அதிகங்க. அது மட்டும் கிடையாது, வாசமும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கு ஹெல்த்தும் கூட. இந்த சட்னியோடைய ரெசிபியும் உங்களோட ஷேர் பண்ணிடுறேன். நல்லெண்ணெய் விட்டுக்குங்க. கடுகு ஒரு டீஸ்பூன், உளுந்தம்பருப்பு மூணு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. உளுந்தம்பருப்பு அதிகமாக சேர்க்கும்போது டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம், தக்காளி, தேங்காய் துருவல் ப்ளஸ் வந்து பட்டை மிளகாய், உப்பு, இது நாளையும் ஆட் பண்ணி வதக்கி விட்டுட்டு கருவேப்பிலையும் ஆட் பண்ணி வதக்கிட்டு மிக்சி ஜாரில் பரபரப்பு பக்குவத்தில் அரைச்சி கொண்டு வந்துடுங்க. இன்றைக்கி நான் வந்து அடை தாங்க மேக் பண்ணேன். அடை மேக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகாய் ப்ளஸ் கருவேப்பிலை இது ஆட் பண்ணுவோம். இதோட நல்லெண்ணெயை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து உடம்புக்கு ஹெல்த்தும் கூட, ப்ளஸ் வாசமும் தூக்கி கொடுக்கும். சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி மெத்தட்ஸில் தான் ரெடி பண்ணேன். ஒரு சின்ன விஷயத்தை ஷேர் பண்ணிடுறேங்க. எப்போதுமே ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நடுவில் நடுவில் கொஞ்சம் பிரேக் எடுத்து பண்ணுங்கள். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸேஷனாக இருக்கும். அடுத்த ஒர்க் வந்து ஃபாஸ்ட்டாக பார்க்க முடியும். அதாவது ஒரு பத்து நிமிஷம் நம்ம பார்க்கக்கூடிய வேலையை அஞ்சே நிமிஷத்தில் முடிக்கிற அளவுக்கு உடம்பு சுறுசுறுப்பு கொடுக்கும்.